ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பார்க்க போகிறோம் மீன் மேக்கர் வச்சு டிஃப்ரெண்டான ரெசிபி தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு சுடுதண்ணி காய வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சிடலாம். அதை அந்த அழுக்கு இதெல்லாம் வந்துடும். அந்த சுடுதண்ணியில் ஊற வச்சு தான் எப்போதும் நம்ம செய்யணும். நல்லா புழிஞ்சு தண்ணியே இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 வெங்காயம் நான் எடுத்துருக்கேன். 3 வெங்காயம் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணலாம். இன்றைக்கி நான் கட் பண்ண போடல, மிஷின் தான் கட் பண்ண போகுது. இது வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு அதையும் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே கிடந்துச்சு. சரி இதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். ஆம்லேட்லாம் போட பொடியாக கட் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதில் கட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது நல்லா பொடியாக கட் பண்ணி கொடுத்துரும். தக்காளி, வெங்காயம் எந்த காய் போட்டாலும் நல்லா பொடியாக நமக்கு வந்து கட் பண்ணி கொடுக்கும். எந்த ஷேப் எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக ஆயிடுச்சு. இப்போ வந்து தாளிச்சிடலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து அதுக்கப்புறம் இதை தாளிச்சிட்டு தக்காளி அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் மேக்கர் வந்து இங்கே வந்து பல்ஸ் மூடில் வந்து 2 ஓட்டு ஓட்டி எடுத்துந்துக்கலாம். நல்லா கொர கொரப்பாக இருக்கும். பல்ஸ் மூடில் தான் ஓட்டிருக்கேன் நான். இந்த அளவுக்கு போதும். இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே சாதத்துக்கு சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு அவ்வளோத்துக்கு சாப்பிட முடியாது. இது மாதிரி சப்பாத்தி, தோசை, பூரிக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தாளிச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா பட்டை வகையெல்லாம் சேர்த்துட்டு சோம்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பட்டை வகையெல்லாம் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சுன்னா நம்ம பொடியாக கட் பண்ணியிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து சோம்பு சேர்த்துக்கிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சீக்கிரம் வதங்கிக்கிறது மட்டும் நம்ம கட் பண்ணி சேர்க்கறனால சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா பச்சையோட போய் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும். வெங்காயம் வதங்குற கேப்பில் வந்து தக்காளி நம்ம இது பண்ணிக்கலாம். தக்காளியும் கட் பண்ணியாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இது கூட பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நீல வாக்குலையும் போடலாம், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணி போடலாம். நான் ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்னா தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி எடுத்துருக்கேன் நான். 3 தக்காளி 4 தக்காளி எடுத்துருக்கேன். சின்ன சைஸ் தக்காளி தான், பெருசு கிடையாது, சின்ன சின்னதாக எடுத்துருக்கேன் நான். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். தக்காளி இந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வதங்கணும். வதங்க வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம பத்தனையோட அப்புறம் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா அதோட பச்சை வாடை போடட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துட்டு அடுத்தது சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும், மசாலாவோட பச்சை வாடை வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு சோயா வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கலாம் பல்ஸ் மூடில், அதை சேர்த்துக்க வேண்டியதுதான். மீல் மேக்கர்னு சொல்லலாம், சோயான்னு சொல்லலாம். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அது வெஜிடபிள் ரைஸ் செய்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சாப்பாட்டில் போட்டு செய்கிறது ரொம்ப பிடிக்கும் இது எனக்கு. இது பெருசோட சின்னதில் சாப்பாடு செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நம்ம பல்ஸ் மூடில் போட்டு வச்சுருக்கோம், அதை எடுத்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அதை வந்து தண்ணி ரொம்ப சேர்த்தா நல்லா இருக்காது, ரொம்ப கெட்டியாக தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஒரு கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துருக்கேன்.
இதை பார்க்கல முட்டையை சிக்கன் வந்து நம்ம வேக வச்சு மசிச்சா எப்படி இருக்கும் அது மட்டும் இருக்குது. மீன் புட்டுலாம் செய்வோம்ல அது மட்டும் தெரியுது எனக்கு. மீனோட புட்டு செய்வோம்ல, மீன் புட்டு அது மட்டும் இருக்குது. நல்லா அதோட கிண்டி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப டைம் எடுக்காது, கொதிக்கலாம். இது வந்து காயெல்லாம் வேக போகிறது கிடையாது. இப்போ தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் மசாலாலாம் நல்லா ஒட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது பண்ணால் சாப்பாட்டில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அந்தளவு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் முட்டை கிரேவிலாம் செய்யலாம், மசாலா முட்டை அது மட்டும் தான் இருக்கும் அந்த டேஸ்ட்டு. நல்லா இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திருப்பி இது மாதிரிலாம் செய்யணும்னு தான் தோணும் உங்களுக்கு. சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி இருந்தால் ரோல் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த கேப்பில் நல்லா கிண்டி விட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். இது சில்வர் பாத்திரம்லாம் அடிக்கடி அடி பிடிக்கும், அதனால தான் அடிக்கடி கிண்டி விடுறது. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, போட்ட உப்பு கரெக்டாக இருந்துச்சு. இது மாதிரி என்றைக்கு இருந்ததே கிடையாது, எப்போதும் எக்ஸ்ட்ரா நான் போடுவேன். இன்றைக்கி வந்து கரெக்டாக இருந்துச்சு உப்பு, போட்ட உப்பு கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நல்லா கிண்டி விட்டு நல்லா மூடி போட்டு இன்னொரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். வேகட்டும்னா நல்லா மசாலாலாம் ஒட்டும் அப்போ தான் மீன் மேக்கரில். இது நான் பார்க்கையில் சோயா மட்டுமே தெரில, முட்டை கிரேவி மட்டும் தான் எனக்கு தோணுச்சு. முட்டை கிரேவி அடிக்கடி நான் செய்வேன்னா அதே மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நல்லா கிண்டி விட்டாச்சு. மூடி போட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக சப்பாத்திக்கு சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உண்மையிலே வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சோயா கீமா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சுட்டு சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இது அவ்வளோ ஈஸியான வேலை தான், ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது, ரொம்ப ஈஸியான வேலை. சமையல் வந்து எப்பொழுதுமே ஈஸின்னு நினச்சா ஈஸி தான், கஷ்டம்னு நினச்சா கஷ்டம்தான். அந்தளவுக்கு சமையல்லாம் ஈஸி தான், அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சமையல் ஈஸி தான். எனக்கு சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து சப்பாத்தி செஞ்சாச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு தான் வீடியோ போடுறேன். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.